Hi guys, welcome back my channel. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை சுண்டைக்காய் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு வந்து சுண்டைக்காய் வந்து நான் ஒன்று ரெண்டாக அந்த பூண்டு நக்கிறதுல போட்டு நச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து விதையோட சேர்த்திங்கன்னா கசக்கும். அதனால இப்படி ஒன்று ரெண்டாக தட்டினீங்கன்னா அதில் உள்ள இருக்க சீடெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ இதை வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அலசுனிங்கன்னா மீதி இருக்கிற சீடும் வந்து வெளியில் வந்துடும். சுண்டைக்காவை அப்படியே சேர்த்திங்க அப்படின்னா கசக்கும். அதனால தான் நம்ம இப்படி சேர்க்குறோம். இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக 2 தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த சுண்டைக்காய், அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாங்க. வெங்காயம் பூண்டு போடும்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டேன், அது நல்லா தெரிச்சிச்சு கையெல்லாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கணும். வெங்காயம் பூண்டு வதங்கும் போது வந்து 2 இனுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டு வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் 2 தக்காளி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கம்மி புளிப்பு வேண்டாம் அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க தக்காளியோட சைஸை. இது வந்து தக்காளி வந்து நல்லா மசிய வேகிறதுக்கு நான் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். தக்காளி இந்த இதுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல சுண்டைக்காய், அதையும் இது கூட சேர்த்து 2 மினிட்ஸ் வதக்கணுங்க. சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயில் கூட போட்டு பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் நான் அப்படி பண்ணலை. இப்படி பண்ணினீங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே எண்ணெய் கத்திரிக்காய் டேஸ்ட்டு தான் அப்படியே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் வந்து என்னோட காரத்துக்கு தேவையான மாதிரி நான் 4 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாப்பொடி, வீட்டு குழம்பு மிளகாப்பொடி சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் காரத்துக்காக வந்து நான் வெறும் ஒரு மிளகாப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் கடையில் வாங்கினது பேக்கெட் மிளகாப்பொடி சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு மிளகாப்பொடி வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மசாலா போடும்போது எப்பயுமே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மசாலா வந்து காயில் எல்லாம் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நமக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தண்ணி ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்காதீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டி பரட்டி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டலாம். 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து நான் 2 தக்காளி எடுத்ததுனால குட்டி லெமன் சைஸ் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் எப்படி உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 5 to 10 minutes வந்து கொதிக்க விட்டலாங்க. இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஃபைனலாக வந்து மல்லித்தழை போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான வந்து சுண்டக்காய் குழம்பு ரெடி. இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.